கிறிஸ்மஸ் வந்துருச்சு, நியூ இயர் வருது, ஃபுல்லா பார்ட்டி, செலிப்ரேஷன், லீவு, ஸ்பெஷல் ஆஃபர்லாம் இருக்கும். ஸோ நிறைய திங்ஸ் வாங்குறது, ஃபுல்லா ஹாப்பினஸ் தான் எல்லாருக்குமே. இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் எந்த ரிலீஜனா இருந்தா என்ன, எந்த ஸ்டேட்டா இருந்தா என்ன, எல்லாருக்குமே இது ஒரு செலிப்ரேஷன். ஏன்னா வேர்ல்டு வைடா நியூ இயர் வருது. அந்த நியூ இயரை எப்படி எல்லாம் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே பிளான் பண்ண ஆரம்பிச்சிருக்கும். அந்த நியூ இயர் டே அன்னைக்கு கரெக்டா அந்த பன்னெண்டு மணி வர்றப்ப வரையும் வெயிட் பண்ணி, கரெக்டா அந்த பன்னெண்டு மணி வந்த உடனே ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு ஒரு மெசேஜை அனுப்புவோம். இந்த மெசேஜை யார் ஃபர்ஸ்ட் அனுப்புறா அப்படின்ற சண்டையெல்லாம் நடக்கும். அப்படியே இல்லை அப்படின்னாலும் ஃபேமிலி கூட, ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாரும் சேர்ந்து கேக் கட் பண்றது, பார்ட்டி பண்றது, மியூசிக், டான்ஸ், அந்த மாதிரி எல்லா செலிப்ரேஷனும் இருக்கும். இன்னும் அதிகபட்சமா இந்த நியூ இயர்ல தான் அதிகமா ட்ரிங்கிங் நேச்சர் வந்து இருக்கு. அந்த டேல வந்து ட்ரிங்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு நேச்சர் நம்மளுடைய கல்ச்சர்லயும் ரொம்ப அதிகமாயிருச்சு. இது ஃபர்ஸ்ட் வெஸ்டர்ன் கல்ச்சரா தான் இருந்தது. ஏன்னா வெஸ்டர்ன் சைட்ல தான் நிறைய கிறிஸ்டியானிட்டி ரொம்ப டெவலப் ஆச்சு. ஸோ கிறிஸ்டியானிட்டி தான் நிறைய கிறிஸ்மஸையும் நியூ இயரையும் ரொம்ப கிராண்டா செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ எப்போ வெஸ்டர்ன் கல்ச்சர் இங்க இந்தியாக்குள்ள வர ஆரம்பிச்சதோ, தமிழ்நாட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சதோ, அப்போ அது இங்கேயும் அதிகமா டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால இங்க இருக்க எல்லாருமே இந்த நியூ இயர் செலிப்ரேஷனும் சரி, கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனும் சரி பண்றதை நம்ம நிறைய பாக்குறோம். இந்த கிறிஸ்மஸ் வந்துருச்சு அப்படின்னா சாண்டா கிளாக் மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிறது, அந்த மாதிரி கேப் வச்சுக்கிறது, கேக் கட் பண்றது, நம்ம செலிப்ரேட் பண்றது, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை முஸ்லீமும் செய்யறதை நம்ம பார்க்கறோம். இதுல என்ன முஸ்லீம் கிறிஸ்டியன்லாம் இருக்கு, எல்லாருமே செலிப்ரேட் பண்றது தானே அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இப்ப நிறைய முஸ்லீம் கிட்ட ஏன் நீங்க செலிப்ரேட் பண்றீங்க, ஏன் மேரி கிறிஸ்மஸ்ன்னு சொல்றீங்க, ஏன் ஹாப்பி கிறிஸ்மஸ்ன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, நான் ஜஸ்ட் விஷ் தானே பண்றேன், நான் ஜஸ்ட் அவங்கள சப்போர்ட் பண்றேன், அவங்க செலிப்ரேட் பண்றாங்க, நான் கூட இருந்து ஹாப்பியா இருக்கேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே தான் நியூ இயர்க்கும் சொல்லுவாங்க. நியூ இயர்ல நியூ இயர்ல என்ன இருக்கு, இதுக்கும் கிறிஸ்டியனுக்கும் என்ன சம்பந்தம், நியூ இயர் எல்லாருமே கொண்டாடுறதுதான், அதனால நாங்களும் கொண்டாடுறோம். அந்த நியூ இயர் தான் நம்ம புது வருஷத்துக்கு கால் வைக்க போறோம். ஒரு வருஷம் ஃபுல்லா முடிச்சுட்டு இப்பதான் நியூ இயரை ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த புது வருஷம் நல்லா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும், ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னு இன்னைக்கு நாங்க நிறைய ரெசல்யூஷன்லாம் எடுக்க போறோம். இந்த நியூ இயர் எப்படி நம்ம கொண்டு போகலாம் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு தான் நாங்க செலிப்ரேட் பண்ணி புக போறோம் அப்படின்னு சொல்ற காட்சிகளை நிறைய பார்க்கறோம். சரி, இஸ்லாமிக்கா நம்ம பார்க்கும்போது இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் செலிப்ரேஷன்லாம் எந்த அளவு பண்ணலாம், எந்த அளவு நம்ம செலிப்ரேட் பண்ணலாம், செலிப்ரேஷனே பண்ணக்கூடாதா அப்படின்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த கிறிஸ்துமஸை பொறுத்தவரை நமக்கு தெரியும், ஜீசஸோடைய பர்த்டேவை தான் கிறிஸ்துமஸை செலிப்ரேட் பண்றாங்க. ஜீசஸ் யாரு, ஜீசஸ் யாரு அப்படின்றதுல ரெண்டு குரூப் இருக்காங்க. ஒருத்தவங்க ஜீசஸ் தான் காட் அப்படின்னு சொல்றாங்க, இன்னொரு குரூப் ஜீசஸ் வந்து சன் ஆஃப் காட், கடவுளுடைய மகன் அப்படின்னு சொல்றாங்க. யாரா இருக்கட்டும், ரெண்டு பேருமே பர்த்டேவை பயங்கரமா செலிப்ரேட் பண்ண போறாங்க. இப்போ முஸ்லிம்ஸ் ஜீசஸை எப்படி பாக்குறாங்க? ஜீசஸ் அப்படின்றவர் ஒரு நல்ல மனிதர், அவர் அல்லாஹுடைய தூதராக இருந்தார், அல்லாஹுடைய அடிமையாக இருந்தார் அப்படின்றதுதான் குரான் சொல்லுது. அதை தான் நம்ம முழுசா நம்புறோம். ஈவன் கிறிஸ்டியானிட்டியை விட அதிகமா ஜீசஸை பிலீவ் பண்றவங்க யாரு அப்படின்னா முஸ்லிம்ஸ். ஏன்னா மறுமை நாள் வரும்போது தஜ்ஜாலை அழிக்கிறதுக்காக வானத்துல இருந்து அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாமை இறக்குவான் அப்படின்னு முழுசா நம்புறோம். ஈசா அப்படின்னு சொல்லும்போது ஈசான்னு மட்டும் சொல்ல மாட்டோம், அலைஹி வஸல்லம், அவங்க மேல அல்லாஹ் சாந்தியை ஏற்படுத்தட்டும் அப்படின்னு சொல்லிதான் சொல்லுவோம். அவ்வளோ கண்ணியம் வச்சிருக்கோம். ஆனா அவரோட பர்த்டேவை கொண்டாடலாமா?
அதுதான் இப்ப கொஸ்டின். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வகால தகதர் ரஹ்மான் வலதா லகத் ஜிக்தும் ஷைஅன் இத்த தகாது ஸமாவாத்து யதஃபத்தர்ன மின்ஹு வதன்ஷகுல் அர்து வதஹிர்ருல் ஜிபாலு ஹத்தா. அவங்க சொல்றாங்க அல்லாஹ்வுக்கு ஒரு மகன் இருக்கான் அப்படின்னு. இதனால அல்லாஹ் மேல ஒரு பெரிய பொய்யை தான் அவங்க ஏற்படுத்துறாங்க. இதனால வானம் வெடித்து பூமி பிளந்து மலைகள் சிதறுண்டு விடும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ எவ்வளோ பெரிய வார்த்தைய இவங்க சாதாரணமா சொல்றாங்க அப்படின்னு அல்லாஹ் கேக்குறான். அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை, மகனை ஏற்படுத்த வேண்டிய தேவை இல்லை. இந்த உலகத்துல இருக்கக்கூடியது எல்லாமே, வானமும் பூமியும் அதுக்கு மத்தியில இருக்க எல்லாமே அல்லாஹ்வுக்கு அடிமை அப்படின்றத மென்ஷன் பண்ணும். சோ ஒரு சூப்பர் பவர்ல இருக்கிறவன் எல்லாத்தையும் படைச்சிருக்கான். அந்த படைச்ச ஒரு அற்பமான ஒரு மனிதனை கொண்டு வந்து தனக்கு மகனா எதுக்கு மாத்திக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை அப்படின்றத குர்ஆன் தெல்ல தெளிவா சொல்லுது. அப்ப யாரு அல்லாஹ்வுக்கு ஒரு மகன் இருக்கான் அப்படின்னு சொல்றாங்களோ அவங்க அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு உள்ளாடுறாங்க அப்படின்றத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். சோ அல்லாஹ்வுடைய கோபம் எப்படிப்பட்டது அப்படின்றத நமக்கு கிளியரா தெரியும். சோ அல்லாஹ்வுக்கு ஒரு மகன் இருக்கான் அப்படின்னு நான் நம்பவும் கூடாது. அந்த நம்புறவங்க இடத்துல அதை செலிப்ரேட் பண்றவங்க கிட்ட எப்படி நான் இருக்க முடியும்? சிலர் சொல்லுவாங்க, இல்ல நான்லாம் அதுல நம்பல, ஜஸ்ட் அவங்க கூட நான் வந்து செலிப்ரேட் பண்றேன் அப்படின்னு சொன்னா இந்த ஒரு விஷயத்த கேளுங்க. இப்போ அல்லாஹ்வை பத்தி பேசக்கூடிய ஒரு குரூப் இருக்கு. அல்லாஹ்வை மட்டுமே பேசுறாங்க, ஆஹ் அல்லாஹ்வுடைய விஷயங்களை நினைவு கூர்றாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அவங்க இருக்க அந்த கூட்டத்தை மலக்குகள் சூழ்ந்து இருப்பாங்க. அந்த மலக்குகள் அவங்களுக்காக துவா செஞ்சுட்டே இருப்பாங்க. அங்க அல்லாஹுடைய கருணையும் அல்லாஹுடைய அமைதியும் அங்க வந்துகிட்டே இருக்கும். அல்லாஹ் தனக்கு நெருக்கமானவங்க கிட்ட இந்த கூட்டத்தை பத்தி பேசுவான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஏன் அப்படின்னா அல்லாஹ்வை நினைவு கூர்ற ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துல அல்லாஹ்வை மட்டுமே பேசிட்டே இருக்காங்க, அல்லாஹுடைய வல்லமைகளும் சொர்க்கத்தையும் நரகத்தையும் பேசுறாங்க அப்படின்னா இந்த ரிவார்டு கிடைக்கும். அதே மாதிரி யார் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய சட்டங்களையும் அல்லாஹ்வோட வேதத்தையும் புறக்கணிச்சு பரிகாசம் பண்றாங்களோ, அதை கேலி பண்றாங்களோ, அல்லாஹ்வுடைய சட்டங்களை அசால்ட்டா எடுத்துக்கிறாங்களோ அங்க அல்லாஹ்வுடைய சாபம் வரும் அப்படின்றதும் கிளியரா தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ் சூரா தௌபால சொல்லி காட்டுறான், நீங்க அவங்க கிட்ட கேட்டா நாங்க ஜஸ்ட் சும்மா கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருக்கோம், விளையாண்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க கேளுங்க, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அல்லாஹ்வுடைய வேதத்தையுமா பரிகாசம் செய்றீங்க அப்படின்னு கேளுங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்போ அது அந்த இடத்துல என்ன சொல்ல வரான் அப்படின்னா, அல்லாஹுடைய சட்டத்தையும் அல்லாஹுடைய வேதத்தையும் கேலி செய்யக்கூடிய, அல்லாஹுவை இன்சல்ட் பண்ணக்கூடிய ஒரு செய்தியை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க கூட பார்ட்டிசிபேட் பண்றது எந்த அளவு நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், அதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இப்ப நம்ம முஸ்லிம்ஸ் எல்லாருமே இந்த உலகத்துக்காக வந்திருந்தா இந்த உலகத்துல ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். நிறைய பேரை கேட்டோம் அப்படின்னா இந்த உலகத்துக்கு எதுக்காக வந்தோம் அப்படின்னா உலகத்துல ஜாலியா இருக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்துல ஜாலியா இருக்கணும்னா தாராளமா ஜாலியா இருக்கலாம். ஏன்னா இஸ்லாத்தை பொறுத்தவரை லா இக்ரஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்துல எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லை. யாரும் கையை பிடிச்சி இழுத்து இதெல்லாம் நீங்க விஷ் பண்ணக்கூடாது, இதெல்லாம் செலிப்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்னு யாருமே சொல்ல போறது இல்லை. தாராளமா செய்யலாம். பட் நம்மளோட ஒவ்வொரு விஷயத்துக்கும் அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லணும்.
ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. ஒரு மிஸ்கால் அளவு, மிஸ்கால் அப்படின்னா ஒரு அணு அளவு, அந்த அளவு நன்மை செஞ்சாலும் அதுக்கு கூலி இருக்கு, அந்த அளவு தீமை செஞ்சாலும் அதுக்கும் கூலி இருக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சோ எல்லாத்துக்குமே கூலி கொடுக்கறதுக்காக இந்த உலகத்துல நம்மள அல்லாஹ் படைச்சிருக்கான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமா ஹாதிஹில் ஹயாத்தத் துன்யா இல்லா லஹுவல் லகீப். இந்த உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டும் வேடிக்கையும் தான், மறுமை தான் நிரந்தரமான ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்றான். சோ இந்த உலக வாழ்க்கை எல்லாமே நம்ம ஜஸ்ட் வந்து ஒரு பிளே மாதிரி, ஒரு கேம்ல நம்ம இருந்தோம் அப்படின்னா எவ்வளவு நேரம் நம்ம இருப்போமோ அவ்வளோ மாதிரி தான் இந்த உலகமே. சோ இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு ரியலான வேர்ல்டு இருக்கு. அந்த வேர்ல்டுக்கு தயாரானவங்க தான் முஸ்லிம்ஸ். ஆஹிராவை முழுசா நம்பி ஆஹிராக்காக வாழ்றவங்க தான் முஸ்லீம். முஸ்லீம் அப்படின்னாலே தெரியும். முஸ்லீம்னா என்னது அப்படின்னா one who submit their self, அதாவது நம்ம ஒரு கட்டுப்பட்டவங்க தான் முஸ்லீம் அப்படின்னு சொல்றோம். எதுக்கு கட்டுப்பட்டோம் அப்படின்னா அல்லாஹுடைய ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸ், அல்லாஹ்வுடைய வரையறை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை, இதுக்கு கட்டுப்பட்டவங்க தான் முஸ்லீம். இதுக்கு கட்டுப்படலை அப்படின்னும் போது எப்படி நான் முஸ்லீம்னு சொல்ல முடியும்? சரி, இதெல்லாம் கிறிஸ்துமஸ்க்காக சொல்றீங்க, நியூ இயர்ல என்ன இருக்கு, அது எல்லாரும் செலிப்ரேட் பண்றது தானே, நியூ இயர் தானே, கேலண்டர் தானே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். பட் இந்த கேலண்டரை எதை வச்சு மெஷர் பண்றாங்க? கிபி அப்படின்னு சொல்லுவாங்க, கிறிஸ்துவுக்கு பின். சோ அப்ப கிறிஸ்து யாரு அப்படின்னா ஜீசஸ் பிறந்ததுக்கு அப்புறமா இருக்க டேயை தான் வந்து இந்த நியூ இயராவே கால்குலேட் பண்றாங்க. சோ அந்த நியூ இயர் எதுக்காக செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னா கிறிஸ்து பிறந்த நாள் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ கிறிஸ்து பிறந்த நாள் வந்து கிறிஸ்துமஸ் ஆகும், அதுக்கப்புறம் கால்குலேட் பண்ண டேஸ்ல இருந்து நியூ இயர் வந்ததாகவும் கன்சிடர் பண்றாங்க. இது தெரிஞ்ச விஷயம் தான். அப்படி பார்க்கும்போது ஜீசஸோட பர்த்டேவே நம்ம செலிப்ரேட் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த கேலண்டர் உருவாக்குன டேயே நம்ம எதுக்கு செலிப்ரேட் பண்ணணும்? ஆஸ் பர் முஸ்லீம் செலிப்ரேஷன் ஏதாவது இருக்கா? ஆமா தானே, ரம்ஜான் இருக்கு, பக்ரீத் இருக்கு, இந்த மாதிரி நிறைய செலிப்ரேஷன் இருக்கு தானே. இல்ல இல்ல, ரம்ஜானும் பக்ரீத்தும் செலிப்ரேஷனா? அப்போ மியூசிக், பார்ட்டி, கேக் கட் பண்றது செலிப்ரேஷன் அந்த மாதிரி இருக்கா? கண்டிப்பா கிடையாது. ரம்ஜானும் பக்ரீத்தும் சாக்ரிஃபை பண்ணக்கூடிய டே. ஸோ ரம்ஜான் பொறுத்தவரை ஒரு மாசம் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி அந்த டேல நம்ம ஃபுட்டு சாப்பிடணும், அவ்வளவுதான், வேற எந்த செலிப்ரேஷனும் கிடையாது. ஸோ அதுதான் ரம்ஜானுடைய சாக்ரிஃபைஸ். அதே மாதிரி பக்ரீத் பாத்தீங்க அப்படின்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட சாக்ரிஃபைஸை ரிமெம்பர் பண்றதுக்காக நம்மளும் சாக்ரிஃபைஸ் பண்றோம், குர்பானி கொடுக்குறோம். ஸோ ரெண்டுமே சாக்ரிஃபைஸ்க்கான டே தான் தவிர செலிப்ரேஷன் அப்படின்றது இஸ்லாத்துல எங்கேயுமே கிடையாது. ஏன்னா இந்த உலகத்துல நம்ம செலிப்ரேஷன் பண்றதுக்காக வரல. இந்த உலகத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஹ்மீன்களுக்கு இது ஒரு சிறைச்சாலை. சோ நான் ஒரு முஹ்மீனா இருக்கேன், நான் அல்லாஹ்வை முழுசா நம்புறேன் அப்படின்னா இது ஒரு சிறைச்சாலை மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு நிறைய ரூல்ஸ் இருக்கும், ரெகுலேஷன்ஸ் இருக்கும். இப்போ ஜெயில இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருப்பாங்க? அவங்க ஒரே மாதிரி யூனிஃபார்ம் தான் போட்டுருக்கணும், கொஞ்சம் லிமிட்டட் அமௌண்ட் ஃபுட்டு தான் அவங்களுக்கு கிடைக்கும், அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செய்ய முடியாது, பிடிச்ச இடத்துக்குலாம் போக முடியாது, அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி தான் முஹ்மீன்களுக்கு இது நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இங்கே இருக்கதான் செய்யும். அதுக்குள்ள தானா வாலண்டியரா சப்மிட் ஆகுறவங்க தான் முஹ்மீன். அப்படி சப்மிட் ஆகல அப்படின்னா அவங்க முஹ்மீனா இருக்க முடியாது, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவங்களா இருக்க முடியாது.
சோ நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணி பார்ப்போம். நமக்கு ஆட்டம் பாட்டம் செலிப்ரேஷன் எல்லாமே வேணுமா, இல்ல நிரந்தரமான சொர்க்கம் வேணுமா? நிரந்தரமான சொர்க்கம் வேணும்னா இங்க ஆடி பாடி டான்ஸ் ஆடி கொண்டாடலாம் முடியாது. அப்படி கொண்டாடினா கண்டிப்பா சொர்க்கம் கிடைக்காது. ஏன்னா இங்க இருக்க சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுலே வாழ்க்கை ஃபுல்லா ஓடிடும். அப்புறம் எப்படி மறுமைக்காக நம்ம யோசிச்சுட்டு இருப்போம்? ஆனா எப்போ நம்ம மறுமைக்காக வாழ ஆரம்பிக்கிறோமோ இங்க எல்லாமே நமக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டு ரெஸ்ட்ரிக்டடா தான் இருக்கும். ஆனா அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் நம்ம ஹாப்பினஸா இருக்கிறதுக்காக தான். இந்த ஒரு நாள்ல நான் ஹாப்பியா இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் செலிப்ரேட் பண்ணி அந்த டெம்பரவரி ஹாப்பினஸ்க்காக நான் ஏன் எடுத்துக்கணும்னா, ஒரு பெர்மனன்ட் ஹாப்பினஸ்க்காக நான் இங்க ஹோல்ட் பண்ணி வைக்கிறேன். ஜன்னாவுக்காக நான் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கேன். அதே மாதிரி இங்க நான் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடும் போது நிச்சயமா அல்லாஹுடைய கோபத்துக்கு உள்ளாகும், அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு உள்ளாகும். அப்படி கோபத்துக்கும் தண்டனைக்கும் உள்ளாகும் போது என்ன நமக்கு கிடைக்கும்? நரகம் தான் அந்த மக்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் பாதுகாக்கணும். சோ அப்போ அந்த நரக நெருப்பு அதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா இந்த டேயோட நைட்டுல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அதுல எல்லாம் ஈடுபடுவோமா? இல்ல ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு டைப் பண்றோமே, அப்ப நமக்கு டைப் பண்ண வருமா? யோசிச்சு பாருங்க. நரக நெருப்பை நம்புறோமா நம்பலையா? அப்படி நம்பல அப்படின்னா நம்ம தாராளமா செய்யலாம். பட் நம்புறோம்ல, சோ அப்போ எப்படி வந்து இதை நம்ம செய்ய முடியும்? கொஞ்சம் நம்மள நம்ம கொஸ்டின் கேட்டு பார்க்கணும். ஸோ கிறிஸ்மஸா இருக்கட்டும், நியூ இயரா இருக்கட்டும், எல்லாமே ஒரு நிகழ்வு தான். இந்த உலகத்துல எல்லாமே கடந்து போயிட்டே இருக்கக்கூடிய விஷயம். இதுல கொண்டாட வேண்டிய எதுவுமே இல்லை. இப்போ ஒரு வருஷத்தை நம்ம எப்படி ஸ்பாயில் பண்ணிருக்கோம், எவ்வளவு வேஸ்ட் பண்ணிருக்கோம். ஒரு வருஷம் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த ஒரு வருஷத்துல நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லா இல்லாம இருந்திருக்கோம்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம எப்படி இன்னும் யூஸ்ஃபுல்லா ஆக்கிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதை விட அதிகமா அடுத்து நம்ம ரமதானை நெருங்குறோம். அந்த ரமதானுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகும். ரமதான்ல நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே மன்னிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அல்லாஹ் வச்சிருக்கான். அப்ப அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிறத விட்டுட்டு நியூ இயர் ரெசல்யூஷன் எடுக்கிறேன், நியூ இயரை செலிப்ரேட் பண்றேன், நியூ இயர்ல எல்லாத்தையும் மாத்திக்கிறேன் அப்படின்னா அப்போ நம்ம எதை பிலீவ் பண்றோம் அப்படின்றதுல நம்ம கவனமா இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் நம்மளோட உள்ளத்துல என்ன இருக்கு அப்படின்றது எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். நம்ம எதையுமே மறைக்க முடியாது. நம்ம வீட்டுல இருக்கவங்க கிட்ட மறைச்சுக்கலாம், நம்ம ஃபேமிலியில மறைச்சுக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மறைச்சுக்கலாம். ஆனா அல்லாஹ் கிட்ட மறைக்க முடியுமா? யஸ்தக்ஃபூன மினன்னாசி மா யஸ்தக்ஃபூன மினல்லாஹ். மக்கள் கிட்ட நம்ம மறைச்சிடலாம், ஆனா அல்லாஹ் கிட்ட மறைக்க முடியாது அப்படின்றத அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ எந்த ஒரு செயலும் நம்ம செஞ்சுட்டு அல்லாஹ் கிட்ட இருந்து மறைஞ்சிட முடியாது, அல்லாஹ் கிட்ட இருந்து தப்பிச்சிட முடியாது. அப்ப அல்லாஹ் கிட்ட இருந்து நான் தப்பிச்சிட முடியும், இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நான் ஜஸ்ட் இன்வால்வ் தான் ஆகுறேன், ஜஸ்ட் செலிப்ரேஷன் பண்றேன், செலிப்ரேஷன் பண்ணதுக்காகலாம் அல்லாஹ் என்கிட்ட கோச்சிக்க மாட்டான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அல்லாஹ்வுக்கு பிடிக்காத செயலை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அல்லாஹ் நிச்சயமா தண்டனை கொடுப்பான். அல்லாஹ்க்கு பிடிச்ச செயல்கள் நம்ம செய்யும் போது அது மக்கள் நம்மளை வெறுத்தாலும் பரவாயில்ல, மக்கள் நம்மளை வியாடா பார்த்தாலும் பரவாயில்ல, அல்லாஹ்வுக்கு பிடிச்ச ஒரு செயலை நம்ம செய்யும் போது அல்லாஹுடைய நெருக்கம் வரும். அல்லாஹுடைய நெருக்கத்தினால மட்டும்தான் சொர்க்கத்தை அடைய முடியும். அல்லாஹுடைய கருணை தான் நம்மளை சொர்க்கத்துல சேர்க்கும். அல்லாஹ்வுடைய கோபம் நிச்சயமா நரகத்தை கொண்டு போய் சேர்த்தும். சோ ரொம்ப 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 கவனமா இருக்கணும்.
இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடாம ஈவன் ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு ஷேர் பண்றதோ, இல்ல கேக் கட் பண்றதோ, இல்ல பார்ட்டி பண்றதோ, இல்ல அது இன்னும் எக்ஸ்ட்ரீமா போய் அதிகமா இந்த ட்ரிங்க்ஸ்ல போறது, ஆல்கஹால்ல போறது, அதெல்லாம் இல்லாம நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும். நம்ம செல்ஃபை மட்டும் நம்ம ப்ரொடெக்ட் பண்றது இல்லை, நம்மளோட குடும்பத்துல எல்லாரும் அந்த மாதிரி இருக்காங்களா, நம்மளோட சமூகத்துல நம்மளோட ஃபேமிலியில எல்லாரும் இதை ஃபாலோ பண்றாங்களா அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அல்லாஹ்வுடைய சட்டங்களை முழுசா ஃபாலோ பண்ணணும், அல்லாஹ்வுக்கு முழுசா கட்டுப்பட்டவங்களா இருக்கும். ஷைத்தான் எப்படி அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறினாலோ அதனாலதான் அவன் சொர்க்கத்துல இருந்து தூக்கி எறியப்பட்டான். ஸோ நம்ம அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறி சொர்க்கத்துல இருந்து வெளியே வந்துடக்கூடாது. அதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இதுவரை நம்ம செஞ்ச பாவங்களுக்காக அல்லாஹ் கிட்ட பாவம் மன்னிப்பு கேட்போம். நிச்சயமா அல்லாஹ் நம்மளோட பாவங்களை மன்னிக்கக்கூடியவன். இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு, இனிமேலும் இதுல இன்வால்வ் ஆக கூடாது இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.